இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தர் வந்து நிஷாந்துங்கிறவங்க வந்து ஆ புறால வந்து ஆண் பெண் பார்க்குறது எப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகேவா? புறாக்கள்ல வந்து ஆண் பெண் பார்க்குறதுங்கிறது வந்து பெரிய மேட்டரே கிடையாது. இது வந்து நீங்கள் பெரிய புறாக்கு செட் ஆகும், பட்டாக்குனா செட் ஆகாது. பெரிய புறா வந்து இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அந்த ஆண் புறா இப்போ ஒரு புறாவை எடுத்து மூக்கை வச்சு பார்த்தீங்கன்னா, அந்த மூக்கு கட்டையாக இருக்குன்னா வந்து அது ஆண். ஏன்னா ஆண் புறாக்கு வந்து கட்டையாக தான் இருக்கும். அப்புறம் அந்த புறாவே ஒரு கம்பீரமாக ஒரு நல்ல ஒரு பெரிய தோற்றமாக இருக்கும். இதே இது ஃபீமேல் புறானா கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். ரெண்டாவது ஆண் புறாவோட நீங்கள் மூக்கை லைட்டாக இழுத்து வச்சிங்கன்னா அந்த கழுத்து முடி வந்து ரொம்ப அகலமாக தெரியும். ஓகேவா? இப்படி இருந்தாலே அது ஆண். இதே இது ஃபீமேலுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த மூக்கு வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். இந்த ட்ரிக்கு வந்து ஃபேக்கு தான். நான் இது வந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க, ட்ரை பண்ணி பார்த்தேன். இதெல்லாம் சும்மா தான், டக்குன்னு எழுந்திரிச்சா மேலு அப்படிலாம் இல்லை, இது வந்து சும்மா தான். இந்த ஃபீமேலுக்கு வந்து ஃபீமேல்னாலே மூக்கு வந்து நல்லா நீளமாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் அப்படி ட்ரை பண்ணலாம். மூக்கு நல்லா நீளமாக இருக்கும். அந்த கழுத்தை இழுத்து வச்சு பார்த்தீங்கன்னா முடி கம்மியாக இருக்கும். இப்போ ஒரு ஆண் புறாவை வந்து நீங்கள் இப்போ மேலே ஏற்றி விட்டிங்கன்னா பக்கத்தில் எந்த புறா இருந்தாலும் அது வந்து கும்மாளிக்கும். கும்மாளிக்கும்னா வேறு ஒன்றும் இல்லை, அது வந்து கூவுறது தான் கும்மாளிக்கும்பாங்க. இப்போ ஃபீமேல் புறான்னா அது சும்மா சிம்பிளாக தான் இருக்கும். அப்படி கூவுறதை வச்சு நீங்கள் பார்க்கலாம். ஒரு பெட் ஷாப்லாம் போனீங்கன்னா அதை வச்சே நீங்கள் பார்த்து ஒரு பேர் வாங்கிட்டு வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. ஸோ எனக்காண்டி லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் இனி வார வாரம் ஃபுல் வீடியோ போடலான்னு இருக்கோம். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.